நம்ம Super Singer சீசன் டென்ல ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் அற்புதமா பாடி இந்த சீசனுடைய எஸ்பிபியா பாராட்டப்பட்ட டைட்டில் வின்னரான John Jerome அவர்கள் அவருடைய கிராண்ட் ஃபினாலே வெற்றிக்கு பிறகு நிறைய இசை கச்சேரிகள் பண்ணிட்டு வராரு. அதுவும் அந்த எல்லா இசை கச்சேரிகளையுமே பெரிய பெரிய இசை ஜாம்பான்கள் மற்றும் பாடகர்களோட நம்ம John Jerome பாடி அசத்திட்டு வரதை பார்த்து அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க.
முதன் முதலாய் உன்னை பார்க்கிறேன், ஒன்று கேட்கிறேன், என்னை தெரிகிறதா?
ஜென்ம ஜென்மமாய் வந்த காதலும் அந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா? அழகிய தீவே ஆனந்த கடலே, அந்த பொறுப்பு அரசு சுகமா?
அதை தொடர்ந்து இப்ப நம்ம John Jerome அவர்கள் தன்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபாரின் ட்ரிப்பையும் முடிச்சிருக்காரு. அவர் தன்னுடைய முதல் இன்டர்நேஷனல் ட்ரிப் இலங்கைக்கு தான் போயிருக்காரு. அங்க JEEVITHAவோட அவர் அற்புதமா பாடி அசத்தின பாடல்கள் எல்லாமே இப்ப சோசியல் மீடியால சாமையா Trending ஆயிட்டு இருக்கு.
தாய் வார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள, கஞ்சாட போல ஒரு பாஷை இல்ல.
அது மட்டும் இல்லாம இதை பார்த்த தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் ரசிகர்கள் மற்றும் Super Singer ரசிகர்கள் எல்லாருமே உண்மையிலேயே இந்த ப்ரோக்ராம் எங்க நடந்தது, வேற யாரெல்லாம் நம்ம Super Singer John ஜெரோமோட போய் பாடி அசத்திருந்தாங்க, நிறைய விஷயங்களை கேட்டிருந்தாங்க. அதற்கு பதிலளிக்கிற வகையில நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான John Jerome அவர்களுடைய முதல் ஃபாரின் ட்ரிப் பத்திய நிறைய விஷயங்களை பார்க்கலாம்.
முத்து மணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, ரத்தத்துல சேரு கொஞ்சம் விட்டு விட்டு போராட, அந்த வாசமலரே உள்ளம்.
நம்ம ஜான் ஜெரோமுடைய முதல் ஃபாரின் ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் இது இலங்கையில புங்குடுதீவுன்ற ஒரு தீவுல பனங்கூடல் கடற்கரையில நடந்தது. இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை Sun City Youth Association community தான் நடத்தியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சி கடற்கரையோட நடக்கும்போது அங்கிருந்த மக்கள் எல்லாருமே பெருந்திரளா கூடியிருந்தாங்க. இதுல நம்ம ஜான் ஜெரோமோட super singer Jeevitha, Srinidhi Ramakrishnan, Srinidhi Sriprakash, Sridhar Sena, super singer Sonia, சரிகமபாவுடைய title வினரான கில்மிஷான்னு பலரும் கலந்துகிட்டாங்க. இவங்க எல்லாருமே இந்த புங்குடுதீவுல நடந்த இசை நிகழ்ச்சியில பெரும்பாலும் இளையராஜா, எஸ்பிபி, ஜானகி அம்மா, சித்ராம்மா போன்றவர்களுடைய பாடல்களை தான் எடுத்து அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. இதற்கு அந்த கடற்கரையில கூடியிருந்த மக்கள் ரொம்பவே கரகோஷத்தை எழுப்பி நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாரையும், அதுலயும் குறிப்பா John Jerome அவர்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. இதுல நம்ம John Jerome அவர்கள் JEEVITHAவோட சேர்ந்து மெதுவா தந்தி அடிச்சானே, பச்சைமலை பூவு மற்றும் கில்மிஷாவோட சேர்ந்து முத்துமணி மாலை போன்ற பாடல்கள்லாம் எடுத்து சாமையா பாடி தெரிக்க விட்டிருக்காரு. இது போல நம்ம John Jerome அவர்கள் ஃபியூச்சர்ல நிறைய ஃபாரின் ட்ரிப்லாம் போய் அற்புதமான பாடல்களை பாடி ரசிகர்களை பெரிய அளவுல மகிழ்விக்கணுன்றதுக்காக எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கருடைய எஸ்பிபியான John Jerome உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும், அவர் இந்த ஃபாரின் ட்ரிப்ல Jeevitha மற்றும் கில்மிஷாவோட சேர்ந்து இளையராஜா மற்றும் எஸ்பிபி பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்திருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.